வல்லியின் கிராமப்புற வாழ்க்கை.
வல்லி நீளமான அடர்ந்த முடிகளுடன் ஒரு இளம்பெண் தனக்கே உரிய கனவுகளை கொண்டிருந்தாள். சென்னை நகரத்தின் பீறலான சத்தங்கள், கடும் போக்குவரத்து நெரிசல், சிகரெட் புகையால் நிரம்பிய காற்று இவளின் உளைச்சலுக்கு காரணமாக இருந்தன. இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று வல்லி முடிவு செய்தாள். ஒரு நாளில் வல்லி தனது நகர வாழ்க்கையை விட்டுவிட்டு கிராமப்புறத்திற்கு செல்ல முடிவு செய்தாள். இங்கு அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்று தனது நண்பர்களிடம் கூறியபோது அவர்கள் அதிர்ச்சியுடன் அவளை நோக்கினர். வல்லி தனது வாழ்க்கையை மாற்றியவுடன் தனது இருப்பின் அமைதியான பக்கத்தை உணர ஆரம்பித்தாள். சிறிய ஒரு வீடு, அதன் அருகே ஓடும் ஓடை, பச்சை புல்லுடன் கூடிய பூங்கா, தென்னம்பூ தழைத்து நிற்கும் மரங்கள் என நிஜமான இயற்கை அவளின் புதிய உலகமாக மாறின. அவள் குடியிருக்கும் வீட்டின் அருகே ஒரு சிறிய தோட்டம் இருந்தது. பழங்கள், காய்கறிகள், மலர்கள் எல்லாம் நிறைந்திருந்தது. வல்லி தனது இதயபூர்வமான பராமரிப்புடன் அந்த தோட்டத்தை அலங்கரித்தாள். தினசரி அதனை மேலும் அழகாக்குவதற்கும் வளர்ப்பதற்கும் நேரம் செலவிட்டாள். ஒரு பிரகாசமான வெள்ளிக்கிழமை காலை வல்லி புத்துணர்ச்சியுடன் எழுந்து தன் புத்தகங்களை எடுத்து படிக்க ஆரம்பித்தாள். இலக்கியம் படிப்பதிலும் கவிதை எழுதுவதிலும் அவள் தீவிரமாக இருந்தாள். தூய காற்றில் அமர்ந்தபடியே அவள் சொந்த பாடல்களை எழுதினாள். அவற்றை தன் கிதாரில் இசையுடன் இணைத்தாள். வல்லி தனது தோட்டத்தில் ஒரு புத்தகத்துடன் அமர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை மீள்பார்க்க நேரம் செலவிட்டாள். இந்த அமைதி எனக்குப் போதுமானது என்று அவள் மனதில் நினைத்தாள். ஒரு நாள் நதிக்கரையில் கிதார் வாசிக்கும்போது சில கிராமவாசிகள் அவளை கவனித்தனர். அவர்கள் வல்லியிடம் வந்து, நீங்கள் எங்களுக்கு வாசிக்கவும் எழுதவும் கற்றுக் கொடுக்க முடியுமா என்று கேட்டனர். வல்லி தனது மனமகிழ் புன்னகையுடன் ஒப்புக்கொண்டு வாரத்துக்கு ஒரு முறை கிராமத்தின் குழந்தைகளுக்கு வாசிப்பு வகுப்புகளை நடத்தத் தொடங்கினாள். அவளின் திறமைகளுக்கும் உள்ளார்ந்த இரக்கத்திற்கும் கிராம மக்கள் அவளுக்கு பெரும் மரியாதை காட்டினர். வல்லியின் வாழ்க்கை நகரத்தின் சுறுசுறுப்பிலிருந்து முழுமையான அமைதியான கிராம வாழ்க்கையாக மாறியது. புத்தகங்களை வாசிப்பதும், கிதாரில் இசை அமைப்பதும், தோட்டத்தை பராமரிப்பதும் அவளுக்கு பேராத்ம திருப்தியை அளித்தது. நாம் எங்கள் கனவுகளை பின்தொடர தைரியம் கொள்வோமேயானால் வாழ்க்கை எளிமையாகவும் நிறைந்ததாகவும் மாறும் என்று வல்லி சிந்தித்தாள். அவள் தனது அனுபவங்கள் மூலம் சுதந்திரமான வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொண்டாள்.